ஆத்ம நண்பர்களே, நல்ல குடும்பம் பல்கலைக்கழகம், குடும்பம் ஒரு கோயில் அப்படின்லாம் சொல்றது கேள்விப்பட்டிருப்போம். குடும்பத்தை பத்தின நாலேஜ் தெரிஞ்சவங்க எப்படி இருப்பாங்க, தெரிஞ்சுக்காதவங்க எப்படி இருப்பாங்கன்றத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. தன்னுடைய வாழ்க்கை துணைக்கு என்ன வேணும், அவங்க மனசுல என்ன ஓடுதுன்னு கொஞ்சம் கூட தெரியாம இருப்பாங்க. குடும்பத்தை பத்திய நாலேஜ் இல்லாதவங்க தவறு செஞ்சுட்டா ஒத்துக்கவே மாட்டாங்க, மன்னிப்பும் கேட்க மாட்டாங்க. நான் சொல்றதுதான் கரெக்டுன்னு தன்னை நான் தான் பெருசுன்னு ஈகோவா இருப்பாங்க. ஒண்ணு சத்தமா கத்திக்கிட்டு சண்டை போட்டுட்டு இருப்பாங்க, இல்லைன்னா சுத்தமா பேசாம மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா அடுத்தவங்க கிட்ட போயிட்டு பஞ்சாயத்துக்கு நிப்பாங்க. சோ சரியான பேச்சு அணுகுமுறை அவங்களுக்கு தெரியாது. புருஷன் பொண்டாட்டி அவங்க மேல தேவையில்லாததுக்கெல்லாம் சந்தேகப்படுறது, நம்பிக்கை இல்லாம இருக்கிறது, வரவு செலவு தெரியாம கடன் வாங்குறது, சேமிக்க தெரியுது இல்ல, காசு விஷயத்துல நிர்வாகம் பண்ண தெரியாம இருக்கிறது. அப்ப என்ன ஆகும்? பண பிரச்சனையில இருப்பாங்க. கூட இருக்கிறவங்கள ஒரு பொருட்டாவே மதிக்காம எப்போ பாரு குத்தம் சொல்லிட்டே இருப்பாங்க. மத்தவங்களோடு வாழ்க்கை துணைவரை ஒப்பிட்டு பேசுறது, அவங்கள மதிக்கிறதும் இல்லை, பாராட்டுறதும் இல்லை. அக்கறை, அன்பு, ஆதரவு அதெல்லாம் இல்லாம சின்ன சின்ன ஆசைகளை கூட நிறைவேறாம, அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி ஆகாம, பூர்த்தி செய்யாம அல்லது பூர்த்தி செய்து கொள்ளாம இருக்கிறது. இந்த விஷயம் ஒருத்தருடைய வேலையை அல்லது தொழிலை எப்படி பாதிக்குது அப்படின்னு சொன்னா, தொழில கவனமே இருக்காது. எந்த வேலை செஞ்சாலும் மனசு ஃபுல்லா வீட்டு பிரச்சனையில தான் இருக்கும். இப்படி இருந்தா செய்யற வேலையில எப்படி கரெக்டா இருக்கும் யோசிச்சு பாருங்க. வேலையே செய்ய மூடு இருக்காது, சோர்வா இருப்பாங்க, எரிச்சலா இருப்பாங்க, வேலையை முடிக்கிறதுக்கே லேட் ஆகும். தன்னுடைய சக ஊழியர்கள் கிட்ட எரிஞ்சு எரிஞ்சு விழுவாங்க. கோவத்தை கூட வேலை செய்யறவங்க கிட்ட காட்டுவாங்க அல்லது கஸ்டமர் கிட்ட காட்டுவாங்க. தொழிலுக்கு லீவ் போடுறது, லேட்டா போறது, ஏன்னா நைட்டு ஃபுல்லா சண்டை, தூக்கம் இல்லை, மன உளைச்சலால வேலைக்கோ தொழிலுக்கோ உற்சாகமா போக முடியாத ஒரு நிலை. அடுத்து சரியா முடிவெடுக்க முடியாத ஒரு நிலை, என்ன செய்யறதுன்னு தெரியாம குழம்பிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு தெளிவான மனநிலை இருக்காது. இது அவங்களுடைய மத்த உறவுகளை எப்படி பாதிக்குது அப்படின்னு சொன்னா, ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இருந்து ஒதுங்குவாங்க, வெளியே போறது பிடிக்காது, மற்ற ஆட்களை சந்திக்கிறதுக்கே சங்கடமா இருக்கும். எப்ப பாரு வீட்டு பிரச்சனைய அடுத்தவங்க கிட்ட சொல்லி புலம்புறது. அப்போ ஃப்ரெண்ட்ஸுக்கும் மற்ற சொந்தக்காரங்களுக்கும் இவங்களை பார்த்தா வெறுப்பு வருமா வராதா யோசிச்சு பாருங்க. அந்த கோபத்தை மற்ற உறவினர்களிடம் காட்டுறது, ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகாம அவாய்ட் பண்றது, ஏன்னா அங்க போயிட்டு அந்த முகபாவனை அவங்களுக்கு தெரிஞ்சிருமே அப்படின்னு சொல்லிட்டு. புதுசா யாரிடமும் பழக பயப்படுறது, மத்தவங்களை நம்ப மாட்டாங்க. இது அவங்களுடைய ஆரோக்கியத்தை எப்படி பாதிக்குது அப்படின்னு சொன்னா, கணவன் மனைவி உறவுல தொந்தரவு பிரச்சனை ஏற்படும் போது தூக்கம் இல்லை, கவலை, சண்டை, இதனால என்ன ஆயிடுதுங்க, தூக்கம் கெட்டு போகுது. அதுவே தீராத தலைவலியா மாறுது. டென்ஷனால தலைவலி, இந்த மைக்ரேன்லாம் சொல்றாங்க இல்லையா, அதெல்லாம் வந்துடுது. வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, அல்சர், கேஸ் ட்ரபிள், அஜீரண கோளாறு, இதெல்லாம் வருதா இல்லைங்களா? பிபி எகுறும். தொடர்ந்த அந்த மன அழுத்தத்தினால பிளட் பிரஷர் அதிகமாகுமா இல்லையா? உடம்பு வலிக்கும், கழுத்து வலி, முதுகு வலி, இதெல்லாம் காரணம் இல்லாம வலிக்கும். ஏன்? எனர்ஜி இங்க வீணா போயிடுது. நோய் எதிர்ப்பு சக்தி குறையும். ரொம்ப முக்கியமா உடம்ப கெடுக்கக்கூடிய பழக்கத்துக்கு அடிமையாவாங்க. நிறைய ஆண்கள் தம் அடிக்கிறதுக்கு அடிக்ட் ஆகுறது, தண்ணி அடிக்கிறதுல அடிக்ட் ஆகுறது, ஓவரா சாப்பிடுறது அல்லது சாப்பிடாம இருக்கிறது, சீரியலுக்கு அடிமையாகிறது, ரீல்ஸுக்கு அடிமையாகிறது, டைமை வேஸ்ட் பண்றது, வாழ்க்கையில அடுத்த கட்டம் என்ன செஞ்சு முன்னேறணுன்ற அந்த கான்சியஸ் மாறி தேவையில்லாத விஷயங்கள்ல டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. இது அவங்க மன அளவுல என்ன பாதிக்கும் அப்படின்னு சொன்னா, எப்பவும் டென்ஷனா இருப்பாங்க, மனசுல பாரம் இறுக்கமா இருக்கும், கவலை பதட்டமா இருக்கும், நாளைக்கு என்ன ஆயிடுமோன்னு பயமா இருக்கும், காசுக்கு என்ன பண்றது அப்படின்னு மொத்த வாழ்க்கை என்ன ஆக போதோன்னு பயந்துகிட்டே இருப்பாங்க. சோகமா இருப்பாங்க, விரக்தியா இருப்பாங்க, வாழ்க்கையில பிடிப்பே இல்லாம இருப்பாங்க. சின்ன விஷயத்துக்கு கூட கோபம் வரும், பொறுமை இழந்துருவாங்க, டக்கு டக்குன்னு எரிஞ்சு விழுவாங்க, தன்னம்பிக்கை போயிடும், குற்ற உணர்ச்சி ஏற்படும். நிறைய பேருடைய வீட்டுல இன்னைக்கு தினசரி வாழ்க்கை நிலை எப்படி இருக்குன்னா, வாழ்க்கை துணையரோட கோபமான, சோகமான, வெறுப்பான முகத்தை காட்டுறது, வீடே அலங்கோலமா இருக்கிறது, வீட்டினுடைய நிர்வாகம், குடும்பத்தினுடைய நிர்வாகத்தை சரியா கண்டுக்காம விடுறது, ஒருத்தர் ஒருத்தரை பார்த்து பேசுறத தவிர்க்கிறது, வீட்டுக்குள்ள போகவே பிடிக்காம வெறுப்பு, எப்பவுமே டயர்டா இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங், பாதுகாப்பு இல்லாத மாதிரி ஒரு உணர்வு, இப்படிலாம் இருப்பாங்க. குறை சொல்லுவாங்க, திட்டுவாங்க, குத்துற மாதிரி பேசுவாங்க, பொருளை தூக்கி போடுவாங்க, சத்தம் வரும். அந்த பொருளை எடுக்கும் போதே ஒண்ணு பயங்கர சத்தமா இருக்கும், இல்லைன்னா வீடே மயான அமைதின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கும். அப்ப மனசுக்குள்ளேயே தன்னைத்தானே திட்டிக்கிறது, என்னன்னு என் தலைவிதி இங்க வந்துட்டேனேன்னு சொல்லிட்டு சுய புலம்பல். என்ன பண்ணுவாங்க, எப்படி பேசுவாங்க அப்படின்னா, நேரா ஏதாவது கேட்டா பதில் சொல்லாம குத்தலா பேசுறது, நீ எப்பவுமே இப்படிதான் அப்படின்றது அவங்கள வந்து பழசெல்லாம் கிண்டி கிளறி பேசுறது, நான் ஏன் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்றது திமிரா பேசுறது, ஏதாவது ஒரு விஷயத்தை சமாளிக்கிறதுக்காக பொய் சொல்றது, இல்லைன்னா ஒண்ணுமே பேசாம டோட்டல் சைலண்ட் ஆயிடுறது, சைலண்ட் ட்ரீட்மெண்ட் சொல்லுவாங்க இது. இந்த மாதிரி ஆயிடுவாங்க. என்ன செய்வாங்கன்னா, தனித்தனியா சாப்பிடுறது, தனித்தனியா படுத்துக்கிறது, வீட்டுல இருக்க பிடிக்காம வெளியே சுத்திக்கிட்டு இருக்கிறது, போன்லயோ டிவிலையோ சோசியல் மீடியாலயோ மூழ்கி போயிடுவாங்க. பக்கத்துல இருக்கிறவங்கள கண்டுக்காம போயிடுவாங்க. வாழ்க்கை துணைவர் கண்ணில் படாமலே அவங்கள அவாய்ட் பண்ணுவாங்க. கோபத்துல தேவையில்லாம செலவு செஞ்சிருவாங்க. திரும்ப திரும்ப சண்டை போடுவாங்க. ஏன் இவ்வளவு பிரச்சனை குடும்பத்துல வருதுன்னு உங்களுக்கு தெரியுமா? இப்ப நான் சொல்றதை யோசிச்சு பாருங்க, எத்தனை பேரால இதை ஒத்துக்க முடியுதுன்னு. எல்லாம் எனக்கு தெரியும் அப்படின்ற திமிர்ல வருதுன்னு சொன்னா சரியா இருக்குமான்னு யோசிச்சு பாருங்க. நான் 4 பெத்துட்டேன், பேரம் பேத்தி பார்த்துட்டேன், கல்யாணம் ஆகி 10 வருஷம் ஆயிடுச்சு, எனக்கு குடும்பத்தை பத்தி தெரியாதா அப்படின்னு ஒரு இருமாப்புல பல பேர் சுத்திட்டு இருக்கிறாங்க. உண்மையிலேயே பணிவும் புரிதலும் பக்குவமும் இருக்கிறவங்க மட்டும்தான் இதை ஒத்துப்பாங்க. எதை ஒரு 15 கேள்விகளுக்கு அர்த்தம் புரிந்து அதன்படி வாழ்பவராக இருந்தால் அந்த குடும்பம் ஒரு கோயிலாக இருக்கும். அந்த 15 கேள்வி என்னன்னு இப்ப சொல்ல போறேன். நம்பர் 1, குடும்பம்னா என்ன, அது ஏன் முக்கியம், குடும்பத்துல ஏன் பிரச்சனை வருது, யார நம்ம குடும்பம்னு ஏத்துக்கணும், அன்பு, பாசம், காதல் இந்த மூன்றுக்கும் வித்தியாசம் இருக்கு. அந்த வித்தியாசத்தை புரிந்து கொள்றது. காதல் அவசியமா, அந்த காதல்ல எத்தனை வகை இருக்கு, உங்க துணைவர் எந்த காதல் வகையை சேர்ந்தவர்னு கண்டுபிடிக்கிறது. ஒருதலை காதல், அதை பத்தி தெரிஞ்சுக்கணும். ஏன் காதல் சலிக்குது அதை பத்தி புரிஞ்சுக்கணும். கடைசி வரைக்கும் காதலோடு வாழ முடியுமா அப்படின்னா கேள்விக்குறி. அந்த கேள்விக்கு பதில் புரியணும். காதலிச்சு கல்யாணம் பண்ணிருப்பாங்க. கல்யாணத்துக்கு பிறகு அவர்கள் காதலித்த அந்த காதல் ஏன் தோல்வி அடையுதுன்னு தெரிஞ்சுக்கணும். அதன் பிறகு கல்யாணம் அப்படின்றது கட்டாயமா, எதற்கு கல்யாணம் பண்றோம், அதோடைய பர்பஸ் என்ன, அது புரியணும். கல்யாணத்துக்கு பொருத்தம் பாக்குறாங்க இல்லையா, ஜாதக ரீதியா பாக்குறாங்க, அறிவுபூர்வமா பாக்குறாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. அறிவுபூர்வமா 10 விதமான பொருத்தம் பார்த்துருக்கணும். அதை நீங்க பாத்தீங்களா அப்படின்றது உங்களுக்கு தெரியணுமா இல்லையா? குடும்பத்துல ஒற்றுமை ஏன் கெட்டு போகுதுன்னு அதுக்கு ஒரு 15 காரணம் இருக்கு. அந்த 15 காரணத்துல எந்த காரணத்தினால பிரச்சனை வந்திருக்கு அப்படின்றத கண்டுபிடிச்சு அந்த பிரச்சனைக்கான தீர்வை எப்படி நாம் கொண்டு வருவது அப்படின்னு புரியணும். அதுக்கெல்லாம் சில ஃபார்முலா இருக்கு. லைஃப் பார்ட்னர் நம்ம மேல கோபமா இருக்கிறது காரணம் என்னன்னு கண்டுபிடிக்கணும். லைஃப் பார்ட்னருக்கு நம்ம கிட்ட பிடிக்காத அணுகுமுறைகள் என்னென்ன இருக்குன்னு கண்டுபிடிக்கணும். நிறைய பேருக்கு கல்யாண வாழ்க்கையில சந்தோஷம் இல்லை, டைவர்ஸும் வேணான்னு நினைப்பாங்க. அதுக்கு என்ன பண்றது?
டைவர்ஸ் பண்ணணும்னு சில பேரு எப்ப டைவர்ஸ் பண்றது, அதை எப்படி முடிவு பண்றதுன்னு புரிஞ்சிருக்கணும். ஒரு சிலருக்கு வாழ்க்கை வந்து சரியா அமைஞ்சிருக்காது, வேற வாழ்க்கையை தேடலாம்னா அந்த மறுமணத்துக்காவது எப்படி முடிவெடுக்கணும்னு புரிஞ்சிருக்கணுமா இல்லையா? இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு அதன்படி வாழ்ந்தால் வாழ்க்கை ஒரு சோலைவனமாக இருக்கும். ஆனா புரியாம, அறியாம, தெரியாம, உணராம வாழ்ந்தால் வாழ்க்கையே ஒரு பாலைவனமாக மாறிவிடும். இதைத்தான் நாங்க குடும்பக்கலை அப்படின்ற வகுப்புல பாடத்திட்டமாக வச்சு 4 நாள் 8 மணி நேரம் வகுப்புல எல்லாத்தையுமே ஃபுல் டீட்டெயிலா அக்கு வேற ஆணி வேற தெல்ல தெளிவா தெரியப்படுத்தி கற்றுக் கொடுப்போம். இதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் rajarishi.org, RAJARISHI, rajarishi.org அப்படின்ற வெப்சைட்டுக்கு போய் நீங்க இந்த வகுப்பை குறித்து பார்த்து கொள்ளலாம். தேவைப்பட்டா வாங்கி கொள்ளலாம். அப்படி இல்லாவிட்டால் இப்போ ஒரு ஃபோன் நம்பர் சொல்றேன். WhatsApp number 9080965184. இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தமிழ்ல குடும்பம் அப்படின்னு டைப் பண்ணி சென்ட் பண்ணீங்க அப்படின்னா, குடும்பம் அப்படின்னு டைப் பண்ணி சென்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஆட்டோமேட்டிக் ரிப்ளை மெசேஜ் வரும். அதுல நீங்க இந்த வகுப்பை குறித்த அனைத்து விவரங்களையும் பார்த்து கொள்ளலாம். தேவைப்பட்டா வாங்கி கொள்ளலாம். ஆங்கிலத்துல நீங்க அனுப்புவதாக இருந்தால் ஃபேமிலி FAMILY FAMILY அப்படின்னு டைப் செய்து 9080965184 இந்த நம்பருக்கு நீங்க சென்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த வகுப்பு சம்பந்தப்பட்ட டீட்டெயில்ஸ் வரும். தேவைப்பட்டால் நீங்க வாங்கி கொள்ளலாம். இந்த வகுப்பு நடத்தினுடைய முக்கிய நோக்கம் என்னன்னா, குடும்ப வாழ்க்கையை பற்றி புரிந்து கொள்வதற்கும், பிரச்சனைகள் எதனால வருது அப்படின்றத புரிந்து கொள்வதற்கும், அதற்கான தீர்வுகளை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு புரிந்து கொள்வதற்காகவும் என்னுடைய 20 வருஷ அனுபவத்தை பாடமாக வடிவமைத்து உங்களிடம் பகிர்ந்திருக்கிறேன். எந்த ஸ்கூல்லையுமே எந்த யூனிவர்சிட்டியிலுமே சொல்லி தராத, அப்பா அம்மா ஆயா தாத்தா பாட்டி சொல்லி தராத அத்தனை அறிவுபூர்வமான விஷயங்களையும் அழகா 8 மணி நேரத்துல வீட்டில இருந்தே கற்றுக்கொள்வதற்கு ஏற்ற வகையில வடிவமைத்து வழங்கியிருக்கிறோம். யாருக்கு இது தேவைப்படும் அப்படின்னு சொன்னா, புதுசா கல்யாணம் ஆனவங்க, கல்யாணம் பண்ணிக்க போறவங்க, கல்யாணம் ஆகி ரொம்ப வருஷமா வாழ்க்கையே சுவாரஸ்யமே இல்லாம இருக்கிறவங்க, குடும்பத்துல அடிக்கடி சண்டை சச்சரவோடு எலியும் பூனையும் மாதிரி இருக்கிறவங்க, புருஷன் பொண்டாட்டிக்குள்ள சரியான புரிதல் இல்லாம கஷ்டப்படுறவங்க, டைவர்ஸ் பண்ணலாமா வேணாமா, டைவர்ஸ் பண்ணலாமா வேணாமா அடிக்கடி இந்த யோசனை இருக்கிறவங்க, குடும்ப உறவினர்களிடம் சரியான பேச்சுவார்த்தை இல்லாம இருக்கிறவங்க, வெறும் காதல் மட்டும் பண்ணிக்கிட்டு சுத்துற இந்த இலசுகள் இருக்கிறாங்க இல்லையா, அவர்கள் காதல் வாழ்க்கை வேற, கல்யாண வாழ்க்கை வேற அப்படின்னு புரிந்து கொள்வதற்கும், குடும்பத்துல சந்தோஷமே இல்லாம ஏதோ கடமைக்கு வாழ்ற மாதிரி ஃபீல் பண்றவங்களுக்கும் சுருக்கமா சொன்னோம்னா, யாரெல்லாம் தன்னுடைய குடும்ப உறவை சிறப்பா, செம்மையா, சந்தோஷமா, மகிழ்ச்சியா, ஆனந்தமா, கொண்டாட்டமா வச்சுக்கணும்னு நினைக்கிறாங்களோ அனைவருக்கும் இந்த வகுப்பு தேவைப்படும். சோ இந்த வகுப்பு குடும்பஸ்தர்களுக்கான ஒரு வாழ்க்கை வழிகாட்டி அப்படின்னு சொன்னா மிக சரியாக இருக்கும். ஆத்ம நண்பர்களே, யாரெல்லாம் குடும்பத்தை மகிழ்ச்சியான கொண்டாட்டமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ இந்த வகுப்பில் பங்கேற்று நீங்கள் அற்புதமாக மாற்றிக்கொள்ளலாம் என்று கூறி குடும்பக்கலை என்ற வகுப்பின் அறிமுக உரையை இந்த அளவிலே நிறைவு செய்கிறேன். வாழ்க செழிப்புடன், வாழ்க நிறைவுடன். நன்றி, வணக்கம்.